வணக்கம் பாலமுருகன். இவனை என்ன வேலை பார்க்கறதுக்கு RSS அனுப்பி வச்சிருக்குன்னு பார்த்தா, இவன் இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், அதை மட்டும் நீங்க பாருங்க.
இது என் அன்பு தம்பிகள், நாம் தமிழ் கட்சியின் இளைஞர் பாசறையில் இருக்கிற என் உயிர் இளவல்கள் அவர்களே தயாரிக்கிறது. 32 வகை நம்முடைய பாரம்பரிய சிறுதானியம், பாதா, பிஸ்தா போன்ற அந்த இயற்கை தானியங்களை உருவ வைத்து இதை தயாரித்திருக்கிறார்கள். இது சத்து மாவு தயாரிக்கப்படுகிறது. இது களியா கிண்டலாம், புட்டா செய்து சாப்பிடலாம். அதோடு கருப்பட்டி பாலும் கலந்து சாப்பிட்டால் அவ்வளவு ஒரு சுவை மிகுந்த உணவாக இருக்கிறது. நான் இதை உண்டு பார்த்து மகிழ்ந்து தொடர்ந்து இதை உண்டு வருகிறேன். எல்லோருக்கும் இதை பரிந்துரைத்து வருகிறேன். என் அன்பு சொந்தங்கள் இதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லோரும் சாப்பிடலாம். தம்பி என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கு இந்த உணவுக்கு பெயர் தம்பி. இதை நம்பி எல்லோரும்
குரலி வித்தக்காரன் சொன்னா மட்டும் ஆள் ஆளுக்கு லப்போ தீபோன்னு குதிச்சு கும்மாளம் போடுறதுக்கு ஒரு கும்பலையே இங்க வச்சிருக்கான் அந்த சைமன் செபஸ்டி. ஆனா இவன் தன்னை போற வர இடத்துல எல்லாம் இந்த நாட்டுக்கே மாற்று நான் தான், இந்த தமிழ்நாட்டையே நான் தலையில குப்புற கவுத்தி போட்டு தூக்கி தமிழ் தேசியத்தை நிறுத்தி போடுவேன், அதை செஞ்சு போடுவேன், இதை செஞ்சு போடுவேன், கூந்தலை மொத்தமா புடுங்கி போடுவேன், வேற எதை கொண்டு வந்து நான் நட்டு போடுவேன்னு வாயால் வந்துட்டு இருக்கக்கூடிய இவன் கடைசியில யூடியூப்ல வந்து உட்காந்துக்கிட்டு ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்காயா. அதுவும் என்னத்தை ப்ரொமோட் பண்றான்னு கேட்டா, பாதாம் பிஸ்தா பருப்புகளை சாப்பிடுங்கள், உங்களுக்கு குதிரை திறன் மிக மிக பெரிய அளவுக்கு அதிகரிக்கும், அதன் மூலமாக நீங்க அது அளவுக்கு அதிகமான ஆற்றலை பெறுவீர்கள்னு இவன் பண்ணிட்டு இருக்கானா. ஒரு தலைவன் என்பவன் செய்யக்கூடிய வேலை இதுதானா அப்படிங்கிறத கேட்போமா கேட்க மாட்டோமா? ரெண்டாவது, இவன் மாதிரி ஆளுகள்லாம் உள்ள புகுந்து இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்டமைப்பாக இருக்கக்கூடிய திராவிட மாடலை வீழ்த்தி போடுவேன், அப்படியே வீல் சேர்ல வச்சு நகர்த்தி போடுவேன்னு சொன்னான்னா கேட்கிறவனுக்கு கேன பயலா இருந்தா கேப்பையில நெய் வலியுதுன்னு சொல் அப்படின்னு சொல்லுவானா சொல்ல மாட்டானா? அந்த ரேஞ்சில் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியல் இப்படி சிரிப்பா சிரிச்சு போய் கிடக்கு. இப்போ இவங்க தம்பி இருக்காங்க பாத்தீங்களா, ஜாம்பிஸ் கூட்டங்க இருக்காங்க பாத்தீங்களா, இவங்கள என்ன சொல்லி இவன் மண்டையா கழுவி வச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, தற்சார்பு சுயசார்பு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி உன்னை புதுசா இவன் வந்து ஒரு உருட்டு உருட்டி இருக்கான். தற்சார்பு பொருளாதாரம் சுயசார்பு பொருளாதாரம்னா என்னன்னு தெரிஞ்சா, இவன் கோவணம் கட்டுறதுக்கு கூட இவன் தான் தனிப்பட்ட முறையில அனைத்து விதமான லூம்ஸையும் கண்டுபிடிச்சு ஒரு கோவண துணி காடு கட்டுவதற்கு கூட தகுதி இல்லாத, தயாரிப்புக்கு உற்பத்தி இல்லாத தற்சார்பு பொருளாதாரத்தை இவன் வச்சுக்கிட்டு இருக்கான். ஏண்டா, அனைத்து உற்பத்தியும் தானே தயாரிச்சு அதன் மூலமாக பெறுவதுதான் தற்சார்பு. இன்னைக்கு நிலைமை அப்படியா இருக்கு? இவன் போட்டிருக்கக்கூடிய சட்டை பேண்ட்டு ஜட்டி வரைக்கும் தற்சார்புல தான் இவங்க வந்து உருவாக்கிறாங்களா? ஆனா வாய்கிலே அடிக்கக்கூடிய சரக்கு ஃபாரின் சரக்குல ஆரம்பிச்சு நல்லா வறுத்து தின்றதை வந்து எல்லாத்தையும் தின்னுபிட்டு நல்லா உக்காந்துட்டு வக்கனையா வசதியா இருந்துபிட்டு மவனை கொண்டுட்டு போய் பப்ளிக் ஸ்கூல்ல படிக்க வச்சுப்புட்டு இங்கே வந்து நம்ம கிட்ட வந்துகிட்டு உருட்டுறது தற்சார்பு பொருளாதாரம். தற்சார்பு பொருளாதாரம்ங்கிற ஒரு மிகப்பெரிய கொள்கை, நாட்டோடைய மிகப்பெரிய கேடுகட்ட கொள்கை. அந்த கொள்கையினால் வீழ்ந்து போனது இவன் கூந்தலை புடுங்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா. டெய்லி நான் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் ஈழத்தை மீட்பேன், மாய்ப்பேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன்னு அந்த தற்சார்பு பொருளாதாரத்துல வீழ்ந்து போனதுதான் இந்த இலங்கைங்கிற மிகப்பெரிய ஒரு தீவு. அந்த தீவு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டுட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய முட்டாள் இருக்கான் பாத்தீங்களா, அந்த நாட்டுடைய அதிபர்னு சொல்லக்கூடிய அந்த ராஜபக்சே, அந்த முட்டாள் இருக்கான் பாருங்க. இவன் ஒரு பரமஹம்ச அடிமுட்டாள். அவனுக்கு இவனுக்கும் கொஞ்சமும் சளைப்பு இல்லாத இனவெறி பிடிச்ச முட்டாள் அந்த ராஜபக்சே முட்டாள். தற்சார்பு பொருளாதார கொள்கைன்னு ஒண்ண சொல்லி அங்க இருக்கக்கூடிய விளைநிலங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து இடத்துக்குமே அங்க இருக்கக்கூடிய தற்சார்பு உரங்களை தான் பயன்படுத்தணும், இங்க இருக்கக்கூடிய ரசாயன உரங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஆர்டரை போட்டு விட்டான். அதன் மூலமாக அங்க மிகப்பெரிய பொருளாதார பஞ்சம் உருவாக்கி அது எப்படி சிரிப்பா சிரிச்சு நாடை விட்டு ஓடி போய் வீடு வீடா ஊர் ஊரா அலைஞ்ச கதையெல்லாம் நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ஒட்டுமொத்த நாட்டையே குட்டிச்சோறாகி குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது அந்த தற்சார்பு பொருளாதாரம். நாடு 2025 இருக்கும் போது உலகமயமாக்கல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சவால் வந்துகிட்டு எல்லா நாடுகள் இருக்கும்போது இந்தியாவுல, அதுவும் டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமர் அவங்க வருவதற்கு முன்னாடி நரசிம்மராவ் பீரியட்ல மிகப்பெரிய உலக பொருளாதார மந்த நிலை, தேக்க நிலை உருவாகி இந்தியாவே கஜனா காலியாகக்கூடிய சூழ்நிலையில நிறைய பெரிய பிரச்சனையை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது அப்போதான் IAS ஆபீசரா இருந்த டாக்டர் மன்மோகன் சிங்கை வரவழைச்சு, நீங்க முதல்ல நல்லா நீட்டா கோட் ஷர்ட் போட்டுட்டு வாங்க, நாளைக்கு உங்களுக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி எதுவுமே தெரியாம பாலிடிக்ஸ்ல வந்து உடனே அவரை உள்ள உட்கார வச்சு இப்ப ரிசர்வ் பேங்க் கவர்னர்ல இருந்து இங்க வந்து நிதி அமைச்சரா மாத்தினாங்க காங்கிரஸ் பீரியட். அப்போ இவர் பண்ணின முதல் வேலை இங்க இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை காப்பாத்தணும்னா யாருமே செய்யாத அது வரைக்கும் சுதேசியம் தேசியம் பேசி வாயிலேயே வக்கனை பேசிக்கிட்டு இருந்த இந்த காங்கிரஸ் வந்துட்டு முதல் முதல்ல இந்த தற்சார்பை தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு உலக மயமாக்கல்ங்கிற ஒரு கொள்கையை வந்து உடனடியா கொண்டுட்டு வந்துச்சு. அப்போ இந்த பிஜேபி இந்த வாய் வாட்டாராக்கு பாத்தீங்களா எல்லாம் லப்போ திப்போ லப்போ திப்போன்னு காட்டு கூச்சல் போட்டாங்க. இன்னைக்கு அவங்க இதுக்கு மேல அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். அதன் மூலமாக மிகப்பெரிய சரிவுக்கு போய் சாயக்கூடிய சூழ்நிலையில இருந்த இந்தியாவுடைய பொருளாதாரத்தை சத்துன்னு உயிர் காக்கக்கூடிய ஒரு ஒரு என்னது ஒரு தேவதூதர் மாதிரி வந்துகிட்டு நம்மளை காப்பாற்றியவர் வந்துகிட்டு டாக்டர் மன்மோகன் சிங். அந்த மாதிரி இன்னைக்கு உலகம் ஃபுல்லா உலகமயமாக்கலுக்கு போயிருச்சு. ஒரு ஆன்லைன் ஷாப்பிங், இவர்களுடைய தம்பிகன்னு சொல்லிட்டு இருக்க இந்த ஜாம்பிஸ் கூட்டம் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த முண்டம் இருக்கு பாத்தீங்களா, முழு முண்டம். அது என்ன மூளையே இல்லாத மூளையை கொண்டுட்டு போய் எந்த இடத்துல சொருகி வச்சிருக்குன்னு தெரியல. அந்த படிக்கு மண்டையில ஒண்ணுமே இல்லாத காலியான களிமண் முண்டம் இருக்கு பாத்தீங்களா. இந்த சைமன் செபஸ்டி ஆன்லைன்லயும் பிளிப்கார்ட்லயும் எதுவும் வாங்காம இருக்கானா? அதுதான் நான் கேட்கிறேன். இன்னைக்கு இவன் தின்னக்கூடிய தீனி எல்லாமே வந்துகிட்டு இவன் தற்சார்புல தயாரிச்ச பொருளை பனைமரம் ஏறு ஏறுன்னு ஏறுறேன்னு இடையில குறுக்க குறுக்க குச்சியை கட்டி வச்சுட்டு மேல தொந்தி இந்திலாம் இடுக்கி இடுக்கி ஏறிட்டு போய் கை காலெல்லாம் கிழிச்சு போட்டுன்னு வந்து சீன் போட்டான்ல, அந்த பதனியை வந்துட்டு இவன் ஏறி இறங்கி வாங்கி தான் ஊத்திட்டு இருக்கானா. இது நாள் வரைக்கும் இவன் வந்து போய் எல்லாம் தன்னோட குண்டா வயிறு ஃபுல்லா நிறச்சு வச்சிருக்கான் பாத்தீங்களா. அந்த நிறச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த சாப்பாடை இவன் வாங்கி அறுத்து உளுந்து தண்ணி பாய்ச்சி அதை தான் இவன் சாப்பிட்டுட்டு இருக்கானா. வாரத்துக்கு மாட்டுக்கறியை தின்னுவேன், ஆட்டுக்கறியை தின்னுவேன், பன்னிக்கறியை தின்னுவேன், ஆமக்கறியை தின்னுவேன், ஊமக்கறியை தின்னுவேன், நல்லா வாய் வக்கனை பேசுறான்ல. அந்த ஆமைங்கிறது வந்து எங்க இருந்து உருவானது? இவன் உருவாக்கி, இவன் டிஎன்ஏல உருவாக்கி விட்டதா, தற்சார்புல உருவாச்சுதா? அறிவுக்கும் இவனுங்களுக்கும் குறைந்தபட்சம் சம்பந்தம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். இவன் என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், இவனை வந்து மன்னிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கழுசடைகள் ஊருக்கு, ஏரியாவுக்கு, தெருவுக்கு 4 பேர் இருக்கத்தான் செய்வான். அடுத்தவனை ஏக்கிறதுக்குன்னு 4 பேர் இருக்கத்தான் செய்வான். கேட்கிறான் பாருங்க, அவனுக்கு எங்க போச்சு புத்தி? அதுதான் இப்ப நம்ம சொல்றோம். இவன் ஒரு ஆளு, இவன் ஒரு என்ன சொல்றது, இவன் ஒரு மனித பிண்டமே கிடையாது. இவன் ஒரு ஆள் சொல்றான்னு சொல்லிட்டு ஆடு மாடு மேய்ப்பதற்கு நான் தனியாக மாநாடை கூட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாதி வெறுக. இப்ப நேற்றுக்கு இந்த ஒரு பைத்தியங்கள்ல RSS ஒரு பைத்தியம் புஸ்வானம் ஆச்சு பாத்தீங்களா, ஒரு மாநாடு. அந்த மாநாடுக்கு பிறகு இவனுங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில கிளம்பிருச்சு போலக்கு. அண்ணன் வந்து அவன் எங்கேயோ காட்டுக்கு வெளிக்காட்டுக்கு போறதுக்கு நின்று என்கிட்ட வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஒரு 4 பேர் நின்று போட்டா எடுத்ததை கொண்டுட்டு வந்து இங்க போட்டுக்கிட்டு, அண்ணன் ஆடு மாடு மேய்ப்பதற்கான ஆய்வில் இருக்கிறார், எந்த இடத்தில் வந்து மாநாடு கூட்டுவது என்பது என்று மதுரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக திறந்த வெளி மைதானத்தில் இருந்து அண்ணன் ஆய்வு நடத்திய போது எடுத்த படம் சொல்லி அவனுக்கு ஒன்ன போடுறாங்க. கீழே கமெண்ட்ஸ்ல இன்னொரு ஜாம்பி இருக்கான் பாத்தீங்களா, யோ அது மதுரை கிடையாது தேனியில தான் நடக்குது அப்படின்னு இன்னொருத்த போடுறான். ஆள் ஆளுக்கு ஒன்ன போட்டுக்கிட்டு இருக்கானுங்க, ஆள் ஆளுக்கு கற்பனையில மிதக்குறாங்க. இதுல இவன் வந்துட்டானா தூக்கி எல்லாத்தையும் நான் நிப்பாட்டி போடுவேன் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிட்டு இருக்கான். தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் எந்த அளவுக்கு கேடுகட்டு போய் கிடக்கு அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் நேத்துக்கு இவனுக்கு நடத்தி இருக்கக்கூடிய மாநாடு, எதிர்வரக்கூடிய காலகட்டத்துல இவனுக்கு நடத்தக்கூடிய மாநாடு. அதுக்கு அப்புறமேட்டுக்கு 7ஆம் தேதி இந்த நாட்டுக்கு ரொம்ப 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 அவசியம் பாருங்க. அங்க ஏறி தமிழிலும் இந்த லும்மை போட்டு தொங்குனாங்க பாருங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. அந்த லும்ல வந்துகிட்டு நான் இல்லைன்னா இவரே பூந்து விளையாண்டு திருச்செந்தூர்ல வந்து தண்ணி முழுகுவாரா? டே சூத்திர பயலே, ஒன்னா நம்பர் சூத்திர பயலே, நீ ஒன்னா நம்பர் சூத்திர முண்டம்னு சொல்லிட்டான்டா உனக்கு பட்டயம் கட்டி வச்சிருக்கான் அவன். நீ 4 ஜாம்பியை கூட்டிட்டு வந்து நான் கையகப்படுத்தி விடுவேன், நீ மட்டும் தமிழில் செய்யாவிட்டால் நான் செய்வேன்னு சொல்லிட்டு இருக்கு தெரியுமா? அட முண்டமே, நீ போய் தனியா செஞ்சுக்கோடா முண்டமே. அது அங்கீகாரம் அப்படிங்கிறதுல வராது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல உன்னை 7 இடத்துல சூத்திர பையன் சொல்லியிருக்கு. அதுல உனக்கெல்லாம் கோபம் வரல மலுமட்ட பயலே, நீ ஒன்னா நம்பர் மலுமட்ட பயலே, உனக்கு கோபம் வராது. ஏன்னா கோபம் வராததற்குனே பிறந்திருக்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட ஜென்மம் தான் நீ. நீ வந்துகிட்டு இருக்கிறவனை வந்துகிட்டு கிளப்பி விட்டுட்டு நீ மட்டும் செய்யவில்லை என்றால் நான் செய்வேனா? அப்புறம் நீதிமன்றங்கள்லாம் எதுக்குடா இருக்கீங்க? இங்க அரசியல் அமைப்பு சட்டத்துடைய பேசிக் என்னடா? இங்க சட்டமன்றம், நிர்வாகம், நீதின்னு தான்டா இருக்கு உனக்கு. அந்த நீதிமன்றத்துடைய மிகப்பெரிய பிடியில இந்த விஷயம் இருக்கு. நீதிமன்ற பெண்டிங்ல இருக்கு. அந்த ஆணைக்கு நீயும் கட்டுப்படணும், நானும் கட்டுப்படணும். அதுதான் இந்திய குடிமகனா இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய அடிப்படை கடமை. இதெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதுங்கிறது தெரியாது. நீ தான் தடி எடுத்தா தண்டல்காரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ தான் சொன்ன மாதிரி நீயே சொல்லிக்கல. உனக்கு என்ன ராஜா, நீ பைத்தியம், என்ன வேணா பேசுவேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒன்னா நம்பர் பைத்தியமா இருக்கக்கூடிய இந்த ஊர்ல இவன் பேசக்கூடிய பேச்சுக்கு ஒரு அரசாங்கத்தை கட்டமைப்பாரு நமது அண்ணன் அப்படின்னு சொல்லி ஜாம்பிலாம் கற்பனையில மிதக்கிறாங்க பாருங்க. அவனுங்களை சொல்லித்தான் நமக்கு வருத்தமா இருக்கு, அவங்க நினைச்சாதான் நமக்கு வருத்தமா இருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆளு மாத்தி ஆளுக ஃபுல்லா ஆர்கஸ்ட்ல தெளிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. அதுக்குத்தான் இவன் ப்ரொமோட் பண்ணக்கூடிய இந்த ஐட்டத்தை வாங்கி சாப்பிடுங்க, இன்னும் சிறப்பா அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு இருக்கான். என்னைக்கு இந்த ஜாம்பிகள் வந்துகிட்டு தெளிவடைய போறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வருத்தமும் வேதனை.
ஆரம்பிக்கலாங்களா?